பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம தருமபுரியினுடைய முன்னாள் திமுக நாடாளுமன்ற உறுப்பினரான நம்ம செந்தில்குமார் இது நாள் வரைக்கும் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்ட பணத்தை போல நவ துவாரங்களையும் மூடிக்கிட்டு இருந்த சூழல்ல நேற்றைய தினம் வெக்கம் இல்லாமல் பாமகவுக்கு எதிராக முகநூலில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இத்தனை நாளாக நல்லது செஞ்ச தனது தந்தையான மருத்துவர் ஐயாவிற்கே நன்றி இல்லாதவராக இருக்கக்கூடிய அன்புமணி உங்களுக்கு என்ன செய்ய போறாருன்னு கேட்டு ஒரு கேடுகட்ட எண்ணத்தோட ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு நம்ம செந்தில்குமார். அதாவது செந்தில்குமார், சமூக நீதி காவலருக்கும் ஆனால் அன்புமணிக்கும் இடையில இருக்கக்கூடிய தந்தை மகன் என்ற அழகான உறவை எந்த கொம்பாதி கொம்பனாலும் பிரிக்க முடியாதுங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். மேலும் எங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்து கேள்வி கேட்பதற்கு உன்னை போன்ற அல்ப புத்தி காரணங்களுக்கு ஒருபோதும் உரிமை கிடையாதுங்கிறத ஒரு எச்சரிக்கை பதிவாக உனக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அதிலும் பாருங்க, பாட்டாளி மக்கள் எப்படா அழிஞ்சு போகணும் கேடுகட்ட எண்ணத்தோட அலையிற உனக்கெல்லாம் பாமக பற்றி கருத்து சொல்ல எந்த தகுதியும் கிடையாதுங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நீ எல்லாம் நன்றியை பற்றி பேச வந்துட்ட. ஏண்டா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை முன் வச்சது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு கொடுத்து நொட்டுவோம்னு சொல்லி ஓட்டு கேட்டு இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்கீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு கொடுத்து நொட்டிட்டீங்க. அப்படியே இப்போ இவர் வந்து நன்றி உணர்வை பற்றி நமக்கே கிளாஸ் எடுக்கிறாரு. ஏண்டா நீங்கள் பதினஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்லி பச்சை துரோகம் பண்ணீங்க. ஏண்டா குறைந்தபட்சம் மருத்துவர் ஐயா அவர்களும் ஆனால் அன்புமணி அவர்களும் போராடி பெற்று தந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திருக்கலாம்ல. அதை செய்ய உனக்கோ உங்கள் திமுகக்கோ துப்பு கிடையாது. இவன் வந்து அண்ணன் அன்புமணிக்கு கிளாஸ் எடுக்க வந்துட்டான். ஏண்டா முதல்ல நன்றி உணர்வை பற்றி பேசுறதுக்கு உனக்கோ உன் கட்சிக்காரனுக்கோ ஏதாவது துளியும் தகுதி இருக்கான்னு சொல்லுங்க பக்கம். மு க ஸ்டாலினுக்கும் மு க அழகிரிக்கும் நடந்த அதிகார மோதலால மதுரை தினகரன் ஆஃபீஸில் இருந்த பத்திரிகையாளர்களை உயிரோட வச்சு கொளுத்துனானுங்க. ஆனால் இன்னைக்கு என்னடானா உங்கள் தலைவர் மு க ஸ்டாலினும் மு க அழகிரியும் அண்ணன் தம்பி பாசத்தில் ஒன்றா நின்று பேட்டி கொடுக்குறாங்க. அப்போது இங்கே சண்டையால் செத்து போன பத்திரிகையாளர் குடும்பத்திற்கு நீ என்ன சொல்ல வர? இங்கே நன்றி கெட்டவனுங்க நீங்களா நாங்களான்னு சொல்லி பார்க்கும். இது மட்டுமா, அன்றைய தினத்தில் ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தில் திமுகவை மிகப்பெரிய அளவில் வளர்த்தெடுத்த வீரபாண்டியாருக்கு கடைசி காலத்தில் உங்கள் திமுக செஞ்ச துரோகமெல்லாம் மறந்துடுச்சா செந்தில்குமார்? சரி, குறைந்தபட்சம் வீரபாண்டியன் தியாகத்துக்காச்சும் அவரோட குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒரு எம்எல்ஏ எம்பி சீட்டாவது திமுக கொடுத்துச்சான்னு சொல்லு பார்க்கும். இப்படி ஒரு கேடுகட்ட கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய நீ எல்லாம் ஆனால் அன்புமணியை பற்றியோ மருத்துவர் ஐயாவை பற்றியோ பேச எந்த தகுதியும் கிடையாதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும். ஏண்டா உங்கள் கட்சிக்கு உதயசூரியன் சின்னத்தை வாங்கி கொடுத்த ஏஜி சம்பத்தின் குடும்பத்திற்கு உங்கள் திமுக செய்த துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு எப்படிடா உங்களுக்கு பாமக பற்றி பேசுறதுக்கு மனசு வருது? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலும் சரி, உங்களுக்கு பெருவாரியாக ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்ச வன்னியர் சமூக மக்களுக்கும் பறையர் சமூக மக்களுக்கும் நீங்கள் செஞ்ச நன்றி உணர்வு என்னன்னு சொல்லுங்க பார்க்கும். ஆனால் இன்னைக்கு வெறும் எட்டாயிரம் அளவில் மட்டுமே மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு முதல்வர் பதவி, துணை முதல்வர் பதவி. ஏண்டா உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே சமூக நீதி மீது அக்கறை இருந்திருந்தா வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கும் பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கும் நியாயமாக ஒரு துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்கணும். ஆனால் சமூக நீதியை பற்றி கேள்வி கேட்டால் அது கிலோ எவ்வளோன்னு கேட்குற உங்களை போன்ற தற்குறி கூட்டத்தின் ஆட்சியினை விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சி முடிவுக்கு கொண்டு வரும் என்பதை ஒரு எச்சரிக்கை பதிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். மேலும் இந்த செந்தில்குமாரை ஒரு ஆளாக கூட திமுக மதிக்காமல் போனதால தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவருக்கு சீட்டு இனி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அறிவாலய வாசல்லேருந்து அடித்து துரத்துனாங்க. இத்தனை நாளாக நவ துவாரங்களையும் மூடிக்கிட்டு இருந்த நம்ம செந்தில்குமார் இப்போ எதுக்கு பாமகவுக்கு எதிராக பதிவு போடுறாருன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சட்டமன்ற தேர்தல் இன்னும் பத்து மாதங்களை வர இருக்குதுல்ல, அதுதான் முக்கிய காரணம். எப்படியாச்சும் அறிவாலய போட்டு ஆட்டி சீட்டு வாங்கிடலாம்னு திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த செந்தில்குமார் பாமக போட்டு ஆட்ட வந்துட்டாரு. இப்படி சொந்த சமுதாயத்துக்கு எதிராகவே பேசி சீட்டு வாங்கி பதவி சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களை போன்ற தற்கூரிகளால தான் இன்னைக்கு வன்னியர்களும் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு பறி போய் ஒழுங்கான அரசு வேலைவாய்ப்பு கிடைக்காம லட்சக்கணக்கான இளைஞர்கள் சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் வெறும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்தோட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை நான் பட்டியல் போட்டு சொன்னேன்னா வச்சுக்கோயேன், உங்கள் திராவிட மாடல் அரசு சந்தி சிரிச்சிடும் பார்த்துக்க. ஏதோ இவனுங்க கட்சிக்குள்ளார பாலாறும் தேனாரும் ஓடுறது போல பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார மூக்கு நுழைக்க வந்துட்டானுங்க. முதல்ல உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற கோஷ்டி சண்டைகளுக்கு தீர்வு காணுங்கடா, அப்புறம் பாமக பற்றி பேச வரலாம். மேலும் இந்த செந்தில்குமார் பாட்டாளி மக்கள் கட்சியில் கோஷ்டி பூசலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோட இன்னொரு முகநூல் பதிவையும் போட்டிருக்காரு. அது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சமீபத்தில் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களால் இணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட அருள் ராமதாஸ் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த இடத்துல தான் பாட்டாளிகள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம கட்சிக்குள்ளார ஆயிரம் சண்டை, ஏன் ஐயாயிரம் சண்டை கூட இருக்கலாம், அதை நம்ம கட்சிக்குள்ளே தான் பேசி சுமூகமாக முடிவெடுக்கணும். ஆனால் இதை வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில் மேலும் மேலும் குழப்பத்தை உருவாக்கி கோஷ்டி பூசலை உண்டாகணும்னு நினைக்கிற செந்தில்குமார் போன்ற தற்குறிகளின் பேஸ்புக் பதிவுகளை ஆதாரமாக வச்சு அருள் ராமதாஸ் அவர்களை திமுக தான் பின்னணியில் இருந்து இயக்குகிறது போன்ற பதிவுகளை போட்டு ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைத்திட வேண்டாம் என்பதை ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். மேலும் செந்தில்குமார் போன்றவர்கள் இது மாதிரியான விஷமத்தனமான பதிவுகளை போட்டு வருவதற்கான முக்கிய காரணமே அண்ணன் அன்புமணி அவர்கள் மேற்கொள்ள உள்ள நடைபயணத்தை எப்படியாச்சும் தோல்வி அடைய வைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கம் மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக நடைபயணத்தை துவங்கும் போது ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய செந்தில்குமார் போன்ற தற்கூரிகளின் போலி முகத்திரை கிழிச்சு தொங்க விடும்போது இன்னும் ஏராளமான தற்கூரிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பல அவதூறுகளை பரப்புவானுங்க. அதையெல்லாம் முறியடித்து பாமக தலைவர் அண்ணன் அன்புமணி நடைபயணத்தை வெற்றி பெற வைக்க நாம் எல்லாரும் ஓரணியில் ஒன்றாக செயல்பட்டால் மட்டும்தான் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாச்சும் இடஒதுக்கீட்டை வென்றெடுக்க முடியும் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு பாட்டாளிகள் செயல்பட வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.